கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபமும் வீடுகள் தோறும் தீபங்கள் ஜொலிக்க மகிழும் கார்த்திகை தீபத் திருநாளும் தான். திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றி தீபங்களின் வடிவமாக இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எந்தெந்த இடங்களில் எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும் என்ற விதிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம். முதலில் தீபம் ஏற்றி வழிபடும் காரணத்தை தெரிந்து கொள்வோம். இந்துக்களின் வழிபாட்டு முறையில் தீபம் ஏற்றி துவங்குவது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். தீப வழிபாடே மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடாகவும் பார்க்கப்படுகிறது. அனைத்து உலகங்களும் உருவாக காரணமான இந்த நெருப்பு நமது இன்றைய வழிபாட்டு முறையில் இடம்பெறும் ஜோதியாகும். பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது இறை என்பதே ஜோதி வடிவம் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்துவதற்காக அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் 33 கோடி தேவர்களுக்கும் ஜோதிஸ்வரூபமாக ஈசன் காட்சியளித்தார். இந்த திருநாள்தான் கார்த்திகை மாத பௌர்ணமி. இதை போற்றும் விதமாகவே இந்த நாளில் திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் அண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு பின்னர் மாலை 6 மணிக்கு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் 13ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. 2024 திருக்கார்த்திகை தீபத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். கார்த்திகை மாதம் என்பது சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷமானது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக கார்த்திகை தீப திருநாள் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலும் சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்திலும் கூடுதல் சிறப்பாக மகாலட்சுமிக்கு உரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைந்துள்ளது. இத்தகைய சிறப்புமிக்க நன்னாளில் தீப வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானதாகும். அதுவும் பிரதோஷ காலத்தில் தீபமேற்றி வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலன்கள் கிட்டும். ஈசனின் அருளும் கிடைக்கும். பிற தோஷங்களும் பிரதோஷ வழிபாட்டால் நீங்கும்.
கார்த்திகை தீபத் திருநாளில் வீட்டின் வாசல் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்தெந்த இடங்களில் எத்தனை விளக்குகள் ஏற்றினால் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் என்பது பலருக்கும் தெரியாது. வீட்டின் அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறை. ஏனெனில் இந்த எண்ணிக்கை 27 என்பது 27 நட்சத்திரங்களை குறிப்பதாகும். மண் அகல் விளக்கில் நெய், நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய் அல்லது பஞ்சகூட்டு எண்ணெய் இவற்றுள் ஏதேனும் ஒரு எண்ணெயை இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக இருக்கும்படி பார்த்து கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன்னால் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. குறைந்தபட்சம் வீட்டின் வெளியில் கோலத்தில் ஒரு விளக்கு, காவல் தெய்வங்கள் குடியிருக்கும் நிலைப்படியில் 2 விளக்குகள், பூஜை அறையில் 9 விளக்குகள், அன்னலக்ஷ்மி வாசம் செய்யும் சமையலறையில் 2 விளக்குகள், ஈசான்ய மூலையில் ஒரு துளசி தீபம், தென்மேற்கு குபேர மூலையில் 2 தீபங்கள், பிரம்மஸ்தானம் எனும் வீட்டின் மைய பகுதியில் 5 விளக்குகள், வாயு மூலையில் 2 தீபங்கள், வீட்டின் முற்றத்தில் 3 விளக்குகள் என விளக்குகள் கட்டாயம் ஏற்றப்படுவது மிகவும் சிறப்பு. தூய்மையான வீட்டில் தூய மனதோடு தினமும் காலையும் மாலையும் தீபம் ஏற்றி வர அனைத்தும் சுபமாகும். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.